Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களும் அவங்க தம்பி அவர்களும் தான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிற அளவுக்கான வேலைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்றதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெல்லியில சீமான் அவர்கள் எழுபது பேர் அனுப்பியிருந்தார் இல்லையா? அந்த எழுபது பேர் அந்த பயிற்சி முகாமில் ஈடுபட்டுட்டு வரும்போது நிறைய விஷயங்களை வந்து ஆலோசனை கொடுத்திருந்தாங்க தேர்தல் ஆணையத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல வந்து முக்கியமா இறந்தவர்களுக்கு இனி வாக்காளர் பட்டியலில் இடமில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்க வந்து ஓட்டு போட போறது கிடையாது, இவ்வளவு நாளா இதையே யோசிக்காம இருந்தீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நாம் தமிழர் கட்சியினர் கேட்டிருந்தாங்க. கேட்டு ஒரு ஒரு மாசம் இருக்கும். ஒரு மாசத்துல இப்ப வந்து முடிவு வந்துருச்சு. இறந்தவர்களுக்கு இனி வாக்காளர் பட்டியலில் இடமில்லை, தேர்தல் ஆணையம் புதிய நடவடிக்கை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இனிமே கள்ள ஓட்டு போட முடியாது அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து திமுகவினரிடையே கிளியரா தெரியுது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, இறந்து போனவர்களோட வாக்கு ஓட்டு லிஸ்ட் வச்சா நாங்க ஜெயிச்சிட்டு இருந்தோம், ஜெயிச்சு நாங்க வாட்டு ஓட்டு வாங்கிட்டு இருந்தோம், இப்ப அதையும் நீக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து திமுகவினர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் மக்களுக்கே தெரியாம இருக்கு. இந்த விஷயத்தை பயன்படுத்தி அழகா வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து அந்த விஷயத்தை செய்யறாங்க. பாஜகவும் அதை செய்யுது, திமுகவும் அதை செய்யுது. ஆனா இதெல்லாம் கண்டு கண்டுபிடிச்சு அழகா நாம் தமிழர் கட்சியினர் இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் நீங்க நீக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஐடியா கொடுத்து தேர்தல் ஆணையத்தோட கண்ணிலே வரல விட்டு ஆட்டுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சீமான் தம்பிகளால மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு வெறித்தனமா வேலை பார்த்திருக்காங்க. ஒரு எழுபது பேர் போனதுக்கு இப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நாற்பது பேர் நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்ச, ஒரு இருநூறு பேர் வந்து சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்ச எவ்வளவு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு கேள்விகள் கேட்பாங்க. எனவே ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியினருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.